அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிளட் லைன் மார்வாரி ஹார்சஸ் தான். ஆண் குட்டி இந்த குட்டி. அடுத்தது பார்த்திங்கன்னா பெண் குதிரை நெத்தி சிட்டியில் வெள்ளை. அடுத்தது தொடர்ந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சகப்பில் நெத்திப்பட்டா வெள்ளை, நாலு கால் வெள்ளை, பஞ்சகல்யாணியில் சேரும் செவலையில் குமயத்துன்னு சொல்லுவாங்க இந்த கலரை. இந்த கலர் சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய குதிரை இந்த குதிரை. இதெல்லாம் லைனேஜ் குட்டின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த குட்டி எல்லாமே இன்னும் வந்து ஸ்டேபிள்குள்ளே செட்டப்பாக பண்ணல. இப்போதைக்கு வெளியில் கொண்டு வந்து இறக்கி கட்டி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறதும் பார்த்திங்கன்னா நல்ல தரமாக முன்னங்கால் ரெண்டு கால் வெள்ளை, ரொம்ப ரேரு. நெத்திப்பட்ட வெள்ளையில் பெண் குட்டி இந்த குட்டி. எல்லாமே வந்து இங்கே வந்திருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா லைனேஜ் குட்டி அப்படிங்கிறனால விலை வந்து இதுக்கு வந்து அதிகமாக தான் சொன்னாங்க. எல்லாம் 9 லட்சம் 41 லட்சம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மூதாதையர்களை வச்சு அதோடைய ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த டிராக்டரில் ஒரு ஈச்சரை கட்டி இழுக்கிறாங்க. பாவம் உள்ளே வந்து குதிரைகள் இருக்குது. ஈச்சர் வந்து மண்ணில் வந்து இறங்கிருச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு ரிமூவ் பண்ணாங்க. தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம குதிரைகள் அதிகமாக வராதனால இந்த ஒட்டக சந்தையை அப்படியே வேடிக்கை பார்க்க வந்தோம். இதுவும் பார்த்திங்கன்னா ஒட்டகத்தோட வரத்து வந்து இன்றைக்கி கம்மியாக இருக்குது. இந்த கிரவுண்டு ஃபுல்லாக நிற்க இடம் இல்லாத அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஒட்டகத்துக்கு மேலே நிறைய ஒட்டகத்துக்கு வந்து இங்கே வந்து இறங்கும். இப்போ வந்திருக்கிறவங்க அங்கங்கே டென்ட்டு போட்டு ஒட்டகத்தோடு இருக்காங்க. நம்ம மக்கள் எல்லாம் ஒட்டகத்தையும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே இது விலை விவரம் என்ன அப்படிங்கிறத கேட்குற மாதிரி கேட்டோம். ஒரு குட்டி ஆண் குட்டி வந்து 2 வயசு குட்டி 35,000 ரூபா சொன்னாங்க. சரி, இதை கொண்டு போய் சேர்க்குறது ரொம்ப சிரமம், ராஜஸ்தான்லேருந்து ஒட்டகம் எடுத்துகிட்டு வர்றதுங்கிறது பர்மிஷன்லாம் வாங்கி வரணும் அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. அதனால் ஒட்டகம் எடுத்துகிட்டு வர முடியுமாங்கிறது தெரியல. பட் ஆனால் இங்கே வந்து ஒட்டகம் நல்லா தரமான ஒட்டகமாக இருக்குது, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது. ஸோ மாநில விலங்கு அப்படிங்கிறனால இந்த வெளியில் கொண்டு போகிறதுக்கான அனுமதி வந்து கிடையாது. தொடர்ந்து நம்ம ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கினா தான் ராஜஸ்தான்லேருந்து வெளியில் இந்த விலங்கை வந்து எடுத்துகிட்டு போக முடியும். எல்லாமே வந்து இந்த இவர் தான் விசாரிச்சுட்ருக்கோம், தமிழகத்துக்கு கொண்டு வந்து கொடுப்பீங்களா என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இதோடு வந்து நேற்று மத்தியானம் பயணம் வந்து முடிஞ்சிச்சு. குதிரைகள் வந்து தொடர்ந்து நம்ம வீடியோவில் போடுவோம். நன்றி, வணக்கம்.